ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் மெய்ஞான தேடல். நான் மரணித்தால் ஞானம், கர்மா பற்றிய தெளிவு. ஆத்மார்த்தமான யோக ஞான தேடலில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் மெய்ஞானம் என்றால் என்ன என்பதான புரிதலானது கட்டாயம் அமையப்பெறுதல் வேண்டும். எமக்குண்டான புரிதலை விளக்குவதற்காகவே இப்பதிவானதும் அமைகின்றது. மெய் என்றால் உடல், அறிவு, உண்மை, சத்தியம், நிலையானது என்று நம் சித்தர் பெருமக்களால் வெவ்வேறான நிலைகளிலும் பார்க்கப்படுகிறது. மெய் என்பதனை சுமந்து கொண்டிருக்கும் மெய்ஞானம் என்பது வெளியிலிருந்து பெறப்படுவதும் அல்ல, தேடிச் சென்று பெற்றுக்கொள்வதும் அல்ல, அல்லது மற்றொருவரின் அனுபவத்தின் மூலமாக நமக்கு வழங்கப்படுவதும் அல்ல. அது நம்மிடம் ஜீவனாய் வியாபித்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாவின் சுயத்தன்மையான ஞானமாகிய சத்தியத்தை உணர்ந்து கொள்ளுதலாகும், அல்லது அறிந்து கொள்ளுதல் என்று கூட சொல்லலாம். இதனால்தான் நம் சித்தர் பெருமக்கள் யோக ஞான சித்தி நிலைக்கு இயமம் நியமத்தை முன்னிறுத்துகின்றனர். அதாவது எண்ணம், சொல், செயல் இம்மூன்றும் ஒருமித்து இயக்கம் பெறுதலாகும். ஆனாலும் சராசரியாக வாழும் மனித வாழ்க்கையானது இயமம் நியமம் என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் உணர்ச்சி நிலைகளில் மேலோங்கி பற்றுதல்களால் பிணையப்பட்டுள்ளதால் சத்தியமானது பொய்த்து அசத்தியமானதே நிலைத்த நிலையிலும் மனிதனானவன் வாழ்ந்து மடிந்தும் போகிறான். அதனால் கடைசி வரையிலும் ஞான நிலையானது இருக்கிறது என்பதனை மனிதனானவன் அறிந்த பாடில்லை. ஆக மனிதர்களின் வாழ்வியலில் மெய் என்பது மறைக்கப்பட்டு பொய் என்பதே மேலோங்கி நின்று தனி மனித வாழ்வியலில் அஞ்ஞானமே நிரம்பி ஆதிக்கம் செலுத்தி அனைத்தையும் தீர்மானிக்கிறது. இப்படி மனிதனின் சுயத்தன்மையான ஞானத்தை அஞ்ஞானமானது மூடிக்கொண்டிருக்கும் வரையிலும் அவனது வாழ்க்கையில் ஞானம் என்பது எப்போதுமே வாய்க்கப்படாது. ஒவ்வொரு மனிதனும் தான் பெற்றிருக்கும் ஐம்புலன்களின் மூலமாக பெறப்படும் அனுபவத்தின் மூலமாகவே உணர்ச்சி வயப்படுவதால் சுயநலமான நான், எனது, என்னுடைய என்ற பற்றுக்களும் தோன்றி அதன் மூலமே மாயையான புறப்பற்று இயக்கங்களும் உண்டாகி அதிலேயே பின்னி பிணைந்து வாழ்ந்து தன் வாழ்வையும் முடித்து கொள்கிறான். ஆக மனிதனானவன் ஞானம் பெறுதல் மூலமே தன் வாழ்வியலை மாற்றி அமைத்து கொண்டு உயர்வான படிநிலைக்கும் செல்ல முடியும்.
அதனால்தான் நம் பதிவானது நான் மரணித்தால் ஞானம் என்பதனை முன்னிறுத்தி அமையப்பெற்றிருக்கிறது. நான் மரணித்தல் என்பது மாயாஜாலம் போல திடீரென நடந்துவிடும் நிகழ்வும் அன்று. அது பழையன கழிதலும் புதியன புகுதலும் மூலமாக நிறைவு பெறுவதாகவும் உள்ளது. நம்முடைய பழைய அஞ்ஞான செயல்பாடுகளால் பதிவாகியிருக்கும் பழைய பதிவுகளில் நன்று தீது என பிரித்து பார்த்து பகுத்தாய்ந்து தீயனவற்றை முற்றிலுமாக விலக்கி நல்லதை மட்டுமே நிகழ்காலத்தில் புதியதாக உள்ளே புகுத்த அஞ்ஞானமானது சிறிது சிறிதாக வெளியேற்றம் செய்யப்பட்டு ஞானமானது பூரணத்துவம் பெற்று நிரம்பி வழியும். மனித வாழ்வியலை தீர்மானித்து கொண்டிருக்கும் இந்த நான் என்னும் ஒற்றைச் சொல்லானது தனிமனித அடையாளத்தை காட்டுவதாக இருந்தாலும் அது பலவித நான்களின் கூட்டமைப்பால் அமையப்பெற்றவைதான். மரபு வழியாக பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருக்கும் நான் என்பதும் அத்துடன் அவரவரின் குணநலன்களாக ஒவ்வொருடமும் ஆதிக்கம் செலுத்தும் நான் என்பதும் இணைந்து தனி மனித அடையாளமாகவும் அமைகின்றது. மேற்கூறிய இந்த இரண்டு நான்களும் புறத்தோற்ற இயக்கத்தின் அடையாளத்தை காட்டுவதாகும். ஆனாலும் ஒவ்வொருடமும் அகத்துள்ளே மனசாட்சியாய் வியாபித்திருக்கும் நான் என்பதனை யாரும் அறிந்த பாடில்லை. மெய்ஞானத்தின் தெளிவானது ஏற்பட வேண்டுமானால் நான் என்பது எந்தெந்த நிலைகளில் இயக்கம் பெறுகிறது என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மூன்றாம் நபர் நம்மிடம் நீங்கள் யார் என்ற கேள்வியை எழுப்பினால் அதற்காக நாம் தரும் பதிலானது நான் இன்னாரது பேரன் அல்லது இன்னாரின் மகன் என்று என் பரம்பரையினை அடையாளம் காட்டி நான் யார் என்பதனை சுட்டிக்காட்ட முடியும். இது பிறவி வழி தோன்றலை முன்னிறுத்தி என் பிறப்பின் காரியத்தை விளக்குவது. இது என்னுடைய புறத்தோற்றம் நானாகும். அடுத்து இரண்டு வெவ்வேறு நபர்கள் நம்மை அடையாளப்படுத்தி பேசும்பொழுது நம்முடைய வெவ்வேறான குணநலன்களை மையப்படுத்தி உத்தமன், சத்தியவான், நல்லவன் என்றும், கோபக்காரன், வஞ்சகன், கருமி, திருடன், காமக்கொடூரன் என்றும், அல்லது பணக்காரன், பிச்சைக்காரன், ஏழை, பைத்தியக்காரன் என்றும் அடையாளம் படுத்தி காட்டுவார்கள். இந்த நான் என்பது எனது வாழ்வியல் முறை, அத்துடன் என்னுடைய குணநலன்களை மையப்படுத்தி கூறும் நானாகும். இது காரண நானாகும். மேற்கூறிய இந்த இரண்டு நான்களும் கர்மவினை பயனால் ஆனது. ஒன்று பிறவி வழியாக தொடர்ந்து வருவது, மற்றொன்று வாழ்வியல் முறையாக அமையப்பெறுவது. இந்த இரண்டு நான்கள் தான் சமுதாயத்தில் என்னை நான் யார் என்ற அடையாளத்தை காட்டுவதாகும். என்னுடைய புறத்தோற்ற உடலானது அழிந்தாலும் இந்த இரண்டு நான்களும் என்னுடைய மகன் வழி மகள் வழி தொடர்ந்து கொண்டே தான் செல்லும்.
மொத்தத்தில் கர்ம வினை என்பது தொடர்வினையாக வருவதுதான். அதாவது வம்ச வழியாக சேயோன் சேயோல், பூட்டன் பூட்டி, பாட்டன் பாட்டி, தந்தை தாய் என்பதாக அவர்களின் சுக்கில சுரோனிதத்தின் வீரியத்தின் தன்மையினை பொறுத்து அதன் மூலமாக தொடர்ந்து வரும் வினையாகும். வித்தின் வீரியத்தின் மூலமாக அவரவரின் வழித்தோன்றல் சந்ததியரின் ஆயுள், ஆரோக்கியம், உடல் நலம், உடல் குறைபாடு, அறிவுத்திறன், செயல்திறன் மற்றும் குணநலன்கள் அனைத்தும் தீர்மானிக்கப்படுகிறது. இதைத்தான் சிலர் விதிக்கப்பட்ட விதி என்று மூட நம்பிக்கையோடு போதிக்கவும் செய்கின்றனர். ஆனால் இது விதியாக விதிக்கப்பட்டது அல்ல, வித்தில் விதைக்கப்பட்டது. இதை ஒரு உதாரணமாக எடுத்து கூற வேண்டுமானால், சேயோன் சேயோன் இவர்களின் உடல் குறைபாடு அல்லது பழக்க வழக்கம், உடல் தோற்ற அமைப்பு இவைகளானது அவர்கள் வழி தோன்றலான பேரன் பேத்திகள் மூலமாக தொடர்ந்து வரும். இதுவே அவர்களின் மூலமாக அவர்கள் வெளி உலகத்திற்கு மீண்டும் நினைவூட்டும் படுவார்கள். இதைத்தான் பிறவிகள் தோறும் வினைப்பயனானது தொடர்ந்து வருகிறது என்கிறோம். பிறவிகள் என்பது பிறந்து இறந்து மீண்டும் பிறப்பது அல்ல, அது வித்தின் வழி தொடர்ந்து வருவதை குறிப்பிடுவதாகும். எழுபிறப்பு என்பதும் கர்மா என்பதும் இதனை குறிப்பிடுவதுதான். நம் வள்ளுவ பெருந்தகையும் குறிப்பிட்டு காட்டுவது இதைத்தான். சமீப காலமாகவே ஒரு சிலரால் இது மெய்ஞானமாகவே அறியப்படாமல் மூட நம்பிக்கையாகவே மாற்றி தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கும் வகையில் புகுத்தப்பட்டும் போதிக்கப்பட்டும் வருகிறது. கர்மா அழிவதும் நான் அழிவதும் இரண்டும் ஒன்றுதான். இரண்டும் விந்து சயத்தின் மூலமே சாத்தியப்படுவதாகவும் உள்ளது. விந்து சயம் என்பது விந்துவை புதுப்பித்தலாகும். அதாவது வித்தில் பதிவாகியுள்ள பழைய பதிவுகளை களைதலாகும். இதனை நம் சித்தர் பெருமக்கள் ரசவாதம் என்று தங்கள் அனுபவத்தின் மூலமாக விளக்கவும் செய்துள்ளனர். ரசவாதம் என்பது ஒன்று மற்றொன்றாக மாற்றமடைதலாகும். இதனை யோகத்தின் மூலமாக மாற்றி அமைக்கலாம் என்பதுதான் நம் சித்தர் பெருமக்களின் அணுகுமுறையாகவும் அனுபவ பாடமாகவும் உள்ளது. ஆக யோகமே ஒருவரின் பிறப்பினை தொடர விடாமலும் கர்ம வினையினை தொடர விடாமலும் பாதுகாக்கும் பாதுகாப்பு கவச்சமாகும். சிறந்த யோக பயிற்சியின் மூலமாக விந்து சயம் செய்து பழைய பதிவுகளை எல்லாம் களையப்படும் போது பொய் என்ற அஞ்ஞானமானது முற்றிலுமாக விலக ஞான ஒளியானது பிரகாசிக்கவும் ஆரம்பிக்கும். இவ்வொளியே அகத்தினுள்ளே அனைத்திற்கும் மூலமான ஆதியான பரம்பொருளின் அம்சமான கருணை என்னும் அருள் பெருஞ்சோதியை உணரச் செய்யும். இதுவே நான் என்னும் மாயையானது மரணித்தலும் கர்மா அழிதலும் ஞானம் உதயமாகும் நிலையுமாகும்.